என் வாழ்க்கையில் அனைத்து கோப்பைகளையும் வென்றுவிட்டேன். பார்டர் கவாஸ்கர் கோப்பை மட்டும்தான் மிச்சம் உள்ளது. அதனை வெல்லாமல் விடமாட்டேன். பேட் கமின்ஸின் வார்த்தைகள் இவை. ஆஷஸ் தொடரை விட பார்டர் கவாஸ்கர் கோப்பை பெரியதுதான். அந்த கணக்கை முடிக்க வேண்டும். இது மிச்சல் ஸ்டார்க்கின் உறுதிமொழி. இப்படி இவர்கள் ஆக்ரோஷத்துடன் சுற்றும் அளவிற்கு பார்டர் கவாஸ்கர் கோப்பையில் அப்படி என்ன இருக்கிறது? ஆஷஸ் தொடரை விட ஏன் பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் என்பதற்கு பல வரலாறுகள் சாட்சியாக உள்ளன. கிரிக்கெட்டின் மிகப்பெரிய உருவம் டெஸ்ட் ஃபார்மட் தான். பல ஆண்டுகளாக அதனை ஆண்டு கொண்டு இருந்தவர்கள் Australia, வெஸ்ட் இண்டீஸ், இங்கிலாந்து வீரர்கள். இந்த அசுர பலம் வாய்ந்த சமநிலையை உடைத்துக் கொண்டு India என்ற நாடு வளர்ச்சி கண்ட போது உருவானதுதான் பார்டர் கவாஸ்கர் டிராபி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்திய அணி உலகக்கோப்பை தொடரை வென்றதில் இருந்து அதன் வளர்ச்சி மிக வேகமாக இருந்தது. அப்போது ஏற்பட்ட அபிப்பிராயம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு இந்தியாவுக்கான பெரிய கௌரவம் தர உதவியது என கூறலாம். சுதந்திரம் கிடைத்த பின் இந்திய அணி சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதல் நாடு Australia தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு வரை India Australia அணிகளுக்கு இடையே ஐம்பது டெஸ்ட் போட்டிகள் நடந்துள்ளன. இதனை கொண்டாடும் வகையில் அமைந்ததுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு நடந்த டெஸ்ட் தொடர். இரு அணிகளும் இனி ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் எப்போதுமே டெஸ்ட் தொடரை விளையாட வேண்டும், அதற்கு முன்கூட்டியே திட்டமிடுதல் வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டது. அதற்கு ஒரு பெயரை வைக்கும் போதுதான் இரு அணிகளின் கேப்டன்களுமான Allan Border மற்றும் Sunil Gavaskar ஆகியோர் நினைவுக்கு வந்துள்ளனர். இவர்கள் இருவர்தான் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் பத்தாயிரம் ரன்களை அடித்த முதல் வீரர்களாகும். அந்த காலகட்டத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக ரன்களை அடித்தவர்கள் என்ற பட்டத்தை சில வருடங்கள் கையில் வைத்திருந்தனர். இந்த சாதனையை கௌரவிக்கும் விதமாக India Australia அணிகளுக்கு இடையேயான நிரந்தர தொடருக்கு பார்டர் கவாஸ்கர் என பெயர் சூட்டப்பட்டது. முதன் முதலில் பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர் ஒரு போட்டி கொண்ட தொடராகத்தான் நடத்தப்பட்டது. இந்தியாவில் தொடங்கிய முதல் சீசனில் இந்திய அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வென்று அசத்தியது. வரலாற்றில் இந்த இரு அணிகளும் மோதிய ஒரு டெஸ்ட் போட்டி கொண்ட தொடர் இது மட்டுமே ஆகும். எனவே இந்தியாவை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு தொன்னூற்றி எட்டு ஆண்டுகளில் மீண்டும் India வந்தது ஆஸ்திரேலிய படை. இந்த முறை மூன்று போட்டிகள் கொண்ட தொடராக நடந்தது. எனினும் முகமது அசாருதீன் தலைமையிலான இந்திய அணி இரண்டுக்கு ஒன்று என கோப்பையை வென்றது. இதன் பிறகு நான்கு போட்டிகள் கொண்ட தொடராக மாற்றம் பெற்றது. தற்போது ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடராக உருவெடுத்துள்ளது. பார்டர் கவாஸ்கர் கோப்பையில் உள்ள சுவாரஸ்ய விஷயமே ஒரே ஒரு கோப்பை மட்டும் பயன்படுத்தப்படுவதுதான். எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி கோப்பையை வைத்திருக்கும். மற்றொரு அணி வெற்றி பெறும் நேரத்தில் விட்டுக் கொடுத்து விட வேண்டும். இந்த கோப்பையை வைத்திருப்பவர்களுக்குத்தான் மிகப்பெரிய கௌரவம் என்பதை போன்ற சூழலை இரு நாட்டு வாரியங்களும் உருவாக்கின. இரு நாடுகளின் ரசிகர்கள் மட்டுமே பார்த்து வந்த இந்த தொடரை உலகின் மற்ற கிரிக்கெட் ரசிகர்களையும் திரும்பி பார்க்க வைத்து தரம் உயர்த்தியது இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு கொல்கத்தாவில் நடந்த போட்டிதான். கொல்கத்தாவில் நடந்த டெஸ்ட் போட்டியில் Australia அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்று நாற்பத்தி ஐந்து ரன்களை குவித்தது. இதனைத் தொடர்ந்து ஆடிய இந்திய அணி வெறும் நூற்று எழுபத்தோரு ரன்களுக்கெல்லாம் ஆட்டமிழந்தது. சச்சின், கங்குலி, சடகோபன், ரமேஷ் என அனைவரும் ஏமாற்றினர். ஃபாலோ ஆன் முறையில் தொடர்ந்து ஆடிய இந்திய அணியில் மீண்டும் இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன்களுக்கெல்லாம் நான்கு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. அப்போது ஜோடி சேர்ந்த வி வி எஸ் லக்ஷ்மணன் மற்றும் டிராவிட் ஜோடி ஐந்தாவது விக்கெட்டிற்கு முன்னூற்று எழுபத்தி ஆறு ரன்களை பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். கிரிக்கெட் வரலாற்றிலேயே அப்போது வரை அப்படிப்பட்ட பார்ட்னர்ஷிப் யாரும் அமைத்ததில்லை. இன்று வரை இதுதான் கொண்டாடப்படும் இன்னிங்ஸாக உள்ளது. இந்த போட்டியில் இறுதியாக India வென்றது. போட்டியின் போதுதான் தொடர்ச்சியாக பதினாறு போட்டிகளாக தோல்வியையே சந்திக்காத அணியாக Australia இருந்தது. அதனை சௌரவ் கங்குலியின் படை அடித்து நொறுக்கியது. கொல்கத்தா சம்பவத்திற்கு பிறகு இரு நாட்டு வீரர்களும் நீயா நானா என்ற போட்டியை இன்று வரை தொடர்ந்து வருகின்றனர். அதில் மிகவும் குறிப்பிட்டு காட்டப்பட வேண்டியது கடைசி ஒன்பது வருடங்கள் தான். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் தற்போது வரை மொத்தம் நான்கு பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர் நடந்துவிட்டன. இதில் இந்திய அணி மட்டுமே நான்கு முறையும் வென்றுள்ளது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடந்த தொடர்கள் ஆஸ்திரேலிய மண்ணில் நடந்தவை. ஆஸ்திரேலிய வீரர்களை அதன் சொந்த மண்ணிலேயே வைத்து இரண்டு முறை இந்திய வீரர்கள் வீழ்த்தினர். அதுவும் ஆஸ்திரேலியாவின் கோட்டையான காப்பா தகர்த்து எறியப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு ஆஸ்திரேலிய அணியை எந்த ஒரு அணியாலும் காபா மைதானத்தில் வீழ்த்த முடியவில்லை. கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு வருட பெருமை அது. ஆனால் இந்திய படை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அந்த பெருமையை சாய்த்து Australia வை வீழ்த்தியது. அதே போல காபா மைதானத்தில் Australia வை வீழ்த்திய முதல் அணியாகவும் India பெருமை பெற்றது. அந்த தொடரில் முப்பத்தாறு ரன்களுக்கெல்லாம் இந்திய அணி அவுட் ஆகி பல விமர்சனங்களை எதிர்கொண்டது. ஆனால் அதே தொடரில் ஆஸ்திரேலிய அணியை அடுத்தடுத்த போட்டிகளில் வென்று அசத்தியது. ஒருபுறம் விக்கெட்டுகள் சரிந்து கொண்டிருந்தன, மற்றொரு புறம் ஆட்ட நேரமும் இறுதிக்கட்டத்தை நோக்கி நகர்ந்தது. அப்போது பணிகளை தோளில் சுமந்த இளம் வீரரான ரிஷப் பண்ட் எண்பத்தி ஒன்பது ரன்கள் அடித்து சரித்திரம் படைத்தார். இந்திய அணி Australia வின் கோட்டையான காபாவில் வெற்றி பெற்றதில் இருந்து ஆஸ்திரேலிய வீரர்களுக்கும் அதே போன்ற ஒரு குறிக்கோள் இருந்து வருகிறது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுக்கு பிறகு ஆஸ்திரேலிய அணி இந்திய மண்ணுக்கு வந்து ஒரு டெஸ்ட் தொடரை கூட கைப்பற்றவில்லை. இருபது ஆண்டுகளாக நீடிக்கும் இந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் உள்ளனர். இதனால்தான் ஆஷஸ் தொடரை விட பார்டர் கவாஸ்கர் கோப்பை மீது ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு அதீத ஆர்வம் உள்ளது. இந்த தொடருக்கான மதிப்பும் உயர்ந்து கொண்டே செல்கிறது. அவர்கள் வென்று காட்டுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.